அன்னமிட்ட கை நம்மை ஆக்கிவிட்ட கை, உன்னை என்னை உயர வைத்து உலகமெல்லாம் வாழ வைத்து அன்னமிட்ட கை நம்மை ஆக்கிவிட்ட கை. tamilnadhi நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நமது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் mgr அவர்கள் தலைமைச் செயலகம் வருகிறார். காரை விட்டு இறங்கின உடனே அங்க நின்று கொண்டிருந்த மக்களில் ஒருவர் அந்த போலீஸ் காவலையும் மீறி நமது பொன்மன தலைவரிடம் ஓடி வருவதற்கு முயற்சிக்கிறார். அதை பார்த்து விட்ட நமது பொன்மன தலைவர் அவரை யாரும் ஒன்றும் தடுக்காதீங்க, வர சொல்லுங்கன்னு சொல்லி, தம்பி வாங்க இங்க அப்படின்னு கூப்பிடுறார். என்னை வந்து பார்க்கணுன்ட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு வரீங்க, என்ன விஷயம், என்ன ஏதாவது கோரிக்கை இருக்குதா அப்படின்னு கேட்டோடனே, ஆமா ஐயா உங்ககிட்ட கோரிக்கை ஒன்று வைக்கணும் தலைவரே அப்படின்னு ஒன்று, என்ன சொல்லு அப்படின்றாராம். அப்போ சொல்றாராம், ஐயா நான் ஒரு கிராமத்துல இருந்து வரேன், நான் பெயிண்டர் வேலை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார். உடனே சரி நீ என்ன சொல்ல வந்த அதை சொல்லு அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொன்னாராம், தலைவரே நிறைய பேர் தீபாவளி சீசன்லேயும் பொங்கல் சீசன்லேயும் தான் அரிசி சோறு சாப்பிட்றாங்க, மற்ற நாட்களில் எல்லாம் மூன்று வேளையும் சோளக்கஞ்சியும் கேழ்வரகு கூழையும் தான் சாப்பிட்டு உயிர் வாழ்கிறார்கள். நீங்களாவது அந்த மக்களுக்கு மூன்று வேளையும் அரிசி சோறு கிடைக்குமாறு செய்தால் உங்களுடைய ஆட்சி பொற்கால ஆட்சி என்று வருங்காலம் போற்றி புகழும் ஐயா அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார். அதை கேட்ட உடனே சரி ஓகே நான் கவனத்தில் கொள்கிறேன்பா அப்படின்ட்டு நேரா மீட்டிங்க்கு வரார். கூட்டம் ஆரம்பிப்பதற்கு முன்பாக நமது பொன்மன தலைவர் ஃபுட் மினிஸ்டரையும் உணவுத்துறையினுடைய செயலாளரையும் தலைமைச் செயலாளரையும் அழைத்து, மக்களில் ஒருவர் ஒரு பெயிண்டர் வெளியில இது மாதிரி சொன்னாரு, அரிசி தங்கு தடையின்றி கிடைக்க எந்த மாநிலத்தில் இருந்தாவது இறக்குமதி செய்து நம்முடைய மக்கள் மூன்று வேளையும் அரிசி சோறு சாப்பிடுவதற்கு என்ன செலவாகும் என்பதை நீங்கள் ஒரு அரை மணி நேரத்தில் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு டேபிள் மேல இருந்த பேப்பரை எடுத்து படிக்க ஆரம்பிச்சிட்டாராம். ஒரு அரை மணி நேரம் கழிந்தது. வந்து இவ்வளவு தொகை ஆகும் ஐயா அப்படின்னு சொன்ன உடனே, இரண்டு மடங்காக நான் தொகையை ஒதுக்குகிறேன், நீங்கள் ஆக வேண்டிய காரியத்தை பாருங்கள் என்று உத்தரவிடுகிறார் புரட்சி தலைவர் mgr அவர்கள். அதாவது சொல்றவர் வந்து யாராக இருந்தாலும் ஏழை மக்களுக்கு உபயோகமாக இருக்கும் பட்சத்தில் அந்த திட்டத்தை உடனடியாக கொண்டு வந்து சிறப்பு சேர்த்தவர் தான் நமது பொன்மன தலைவர் புரட்சி தலைவர் mgr அவர்கள். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.